அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வருகிற 14/4, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் 14 அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே 15 வரைக்கும். அதாவது ஏப்ரல் 14 முதல் 14, ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் மே 15 அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க. Astro Mind Therapy அன்புள்ளங்கள், பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் 12 ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். 12 ராசிகளுமே இந்த ஏப்ரல் 14 முதல் மே 15 2024 வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் எத்தனை சதவீத இன்பங்கள் அண்டு துன்பங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு இன்பம் 60%, துன்பம் 40%. இப்போ அந்த தலைப்பிலேருந்து அந்த எச்சரிக்கை உணர்வு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் கடைபிடிக்கணும். ஏன்னா 60% நன்மைகள் வருது, கொஞ்சம் நன்மைகள் அதிகமாக தான் கிடைக்க போகுது. ஆனால் 40% துன்பங்களும் இருக்குது அப்படிங்கிறதுல விழிப்புணர்வு வச்சுக்கணும். ஏன்னா கடக லக்னம் அண்டு கடகராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி தனத்திற்குரியவன், வாக்கு குடும்பத்திற்குரியவன், அவன் 10ஆம் இடத்துல போய் உச்சமாகிறது சூப்பர். பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும், நேம் ஃபேம் உயரும், பெரிய அளவுக்கு நீங்கள் புகழ் பெற போகிறீங்க, அந்தஸ்து மரியாதை உயரும், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதனால தான் 60% கொடுத்துட்டேன். நீங்கள் ஆனால் பரவாயில்லைங்க, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சந்திரன், அது அன்பு பாசக்கார ஆள். அன்பு பாசத்தில் தான் மற்றவங்களுக்கு அதிகாரம் பண்ணுவீங்க, உரிமை எடுத்துக்கொண்டு அன்பு பாசத்தில் செய்வீங்க, அதனால் சூப்பர் தான். ஆனால் இந்த 14/4/2024 அன்று அந்த சூரியன் உச்சமாகிறப்ப அந்த தமிழ் புத்தாண்டு அன்று சந்திரன் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார்.
ஸோ அப்போ அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு, மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். ஏன்னா அந்த மாதிரி நன்மைகள் இருந்தாலும் அதை கெடுத்துக்கிற மாதிரி, விரயம் பண்ணுற மாதிரி, ஏதோ ஒரு இதில் நான் விட்டுட்டேன், வந்ததை கெடுத்துக்கிட்டேன், இல்லை வர வேண்டியதை தடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் கவனம் தேவை. அதனால தான் 40% போட்டிருக்கேன். லக்னாதிபதி ராசி அதிபதியும் கொஞ்சம் சுமாராக இருக்கார். அண்டு சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். கூடவே யோகத்தை கொடுக்கக்கூடிய உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகத்தை, அதிர்ஷ்டத்தை, பெரிய அளவுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் 8ல் போய் மறைகிறார். சனி செவ்வாய் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதால உங்கள்கிட்ட பேச்சு தடிக்கும். பேசக்கூடாத இடத்துல பேசிவிடுவீங்க, பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருந்து சிக்கலை சந்திக்கிற மாதிரிலாம் ஆகிடும். இந்த 3ல் உள்ள கேதுவும் செவ்வாய் போன்று தான் வேலை பார்ப்பார். இதை செய்யக்கூடாதுன்னு நினச்சி செஞ்சுவிட்டேன் அப்படிம்பீங்க, ஏதோ ஒரு குழப்பத்தில் செஞ்சுவிட்டேன் அப்படிம்பீங்க. அதனால தான் 40% போட்டிருப்பேன். லக்னாதிபதி சந்திரன் மட்டுமல்ல, சனி செவ்வாய் அண்டு கேது. கொஞ்சம் கேது 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். ஆனால் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அந்த குழப்பத்தை கொடுத்து செய்யக்கூடாதுங்கிறத செய்ய வைப்பார். ஏன்னா அந்த ராகுவோட பாதகாதிபதியான சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார். சூரியன் 2ஆம் இடத்ததிபதி உச்சம்னா 4, 11 கூடைய சுகத்திற்கு, சொத்து சுகத்திற்கு, சொந்த பந்தங்களுக்கு, லாபத்திற்கு, பேராசைக்குரிய அந்த கோளும் உச்சமாகிறார் 9ஆம் இடத்துல. அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ ராகு சுக்கிரன் இது பண்ணுறது அண்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் ஒரு 10 நாள் சென்று 24/4/2024 அன்று அவரும் அங்கே 9ஆம் இடம் சுக்கிரன் ராகுவோட இணைவார். அப்போ செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் எதிர்பாலினர் வகையிலையும் சிக்கல், வண்டி வாகனங்கள் வழியாலும் கவனமாக இருக்கணும். ஒரு 40% அதனால தான் உங்களுக்கு அந்த துன்பம் வரும்னு இருக்கேன். ரொம்ப ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணாமல் விட்டு கொடுத்து நான் சொல்கிறேன் நீ கேளுங்கிற மாதிரி பண்ணாமல் ஒரு அனுசரித்து போகிறப்ப தான். ஏன்னா அஷ்டம சனியில் நீங்கள் இருக்கீங்க. அண்டு குரு பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் சூரியனோட இணைந்து இருக்கிறப்ப பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலான்னு. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி ஒரு கான்ஃபிடென்ட்டில் முடிச்சிடலாம், பிரச்சனை இல்லை, பார்த்துக்குவோம் அப்படின்னு ஏதாவது செய்யறது தேவையற்ற மரியாதை குறைவு, பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி வந்துடும். ஸோ அப்போ Astro Mind therapy அன்புள்ளங்கள் இன்ட்ரொடக்ஷன்லேயே சொன்ன மாதிரி இந்த மனசை சமநிலையில் வச்சுக்க அந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கண்ட்ரோலாக இருப்பீங்க, ஓவராக பேச மாட்டீங்க. பேச்சிலையும் முயற்சியிலையும் ஒரு விழிப்புணர்வு வந்துடும். பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுட்டு பேசுவீங்க ஒரு நிதானமாக. அப்போ பெரிய அளவு பாதிப்பு வராது. ஏன்னா 6, 7, 8 அந்த பாவகங்கள் தான் வலுக்குது.
ஸோ அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாம் இடத்ததிபதி உச்சமாகிறப்ப பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடையே தன வருவாய் வரும், அந்தஸ்து மரியாதையோடையே வரும். ஆனால் நீங்கள் பேச்சில் கவனம் இல்லை, அதாவது நான் சொன்ன மாதிரி ஆணவம் அகங்காரம் அதிகாரமாக செயல்படாமல் இருந்துட்டீங்கன்னாக்கா நல்லது. 60% நன்மைகளை பார்த்துடலாம். இல்லாட்டி கொஞ்சம் சிக்கலுங்க. இந்த மாதம் கடக லக்னம். இந்த மாதம்னா கிட்டத்தட்ட சூரியன் வந்து 14/4 முதல் 15/5/2024 வரைக்குமே அந்த 1 மந்த் உச்ச வீட்டில் இருக்கிறப்ப ஒரு கவனமாக இருந்துக்கணும். பேச்சில் முயற்சியில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா, மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டீங்கன்னா 60% நன்மைகளை நீங்கள் அடைய முடியும். உங்களால் முடியாதுங்கிறது கஷ்டங்கிறதால தான் 40% துன்பம்னு இருக்கேன். மனசு சமநிலையில் வச்சுக்கோங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.